தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச் சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம், மாய பொருப்படை வாணனை ஆயிரம் தோளும் பொலிகுருதி பாயச் சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வைஷ்ணவன் என்பவன் அவசியம் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். இதன் முக்கிய அம்சம் பெருமானுடைய சங்கு சக்கரங்களை நம் தோள்களில் பொறித்து கொள்ளுதல். இதற்காக அக்னியில் மந்திரங்களை சொல்லி ஹோமம் செய்து உலோகத்தால் செய்யப்பட்ட சங்கு சக்கரங்களை அந்த அக்னியில் காய்ச்சி நம் தோள்களில் நம் குரு பொறித்து வைப்பார். இப்படி பெருமானுக்கு அடியார்களாகி தலைமுறை தலைமுறையாக ஒன்றுபட்ட மனதுடன் நின்று அவனுக்கு தொண்டு செய்து வருகின்றோம். பாணாசுரனின் ஆயிரம் தோள்களையும் தன் சக்கரத்தால் அறுத்த கண்ணபிரானுக்கு பல்லாண்டு பாடுவோம்.